போமா வெளியே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இன்னைக்கு எங்கள் அம்மா அப்பா கல்யாணம் முடிஞ்ச கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். குறுக்குத்துறை நெல்லை கோயில் தானேம்மா?
குறுக்குத்துறை முருகன் கோயில்.
ஆ, குறுக்குத்துறை முருகன் கோயிலுக்கு தான் நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம். முருகர் கோயிலில் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்துருக்கோம்.
நீ யார் உட்கார சொன்னா?
நீதான் இருக்கு நீதான் இருக்கு.
ம்,
பக்கத்துல எவ்வளோ பெரிய
இனிமே தான் அடுத்த கோயிலுக்கு எல்லாத்துக்குமே போகணும்.
அதான்
அங்கேயும் உங்களுக்கு காமிக்கேன்.
போட்டோ மாட்டேன். நீ எனக்கு அன்னைக்கு இப்போ பாப்பாவோட போட்டோ அம்மாவோட போட்டோ இப்படா இருக்கு.
நீ எப்படி போட்டாலும் எனக்கு தெரியாத உன்னை பத்தி. அவ போட்டோ இருக்கு, நம்ம போட்டோ இருக்கு, போட்டோ அடிச்சு தான்.
என்ன இங்கே ஒரு போட்டோ மாட்டேன்
அப்படின்னாலும் ஆன் பண்ணுவோம்ல, அது முன்னாடி என் ஃபோட்டோ தான் இருக்கும்.
இல்லையே.
நான் வைப்பேன் ஆளுக்கு.
ஆமா, நான் மாட்டிட்டே இருப்பேன்.
நானும் சொல்லி கொடுத்தால அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும். நிறைந்த கோயிலை மட்டும் இங்கே மட்டும்.
இல்ல, எனக்கு ஃப்ரெண்ட கொண்டு போக
இந்த இது நல்லா இருக்குல்லப்பா. ஏப்பா நீ இருக்கியா?
யாரோ வந்திருக்காங்க லைவ்ல.
நல்ல வேலை பஸ்ஸில் வந்திருந்தா போய் இறங்கி ரொம்ப தூரம் நடந்து வேற வரணும். என்ன
ஆட்டோல வர
செலவு தான். நல்லா போயிட்டு வந்து நல்லதாக போச்சு.
என்ன ரொம்ப நேரம் இருக்க முடியாது. ஆட்டோனா ஆட்டோவை டக்குன்னு பிடிச்சி அடுத்து போறதுக்குள்ள வழியை தான் பார்க்கணும்.
என்னாச்சு?
ஆமாம், என்ன
நினைச்சு வர மனசே வர மாட்டேங்குது. எனக்கும் அதே பழைய பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி.
அது பழக்கம் விஷயம்.
ஆனா கொஞ்சம் ஞாபகமே இல்லை, கொஞ்சம் மறந்து இருந்தாலும் அதே மாதிரி
போ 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 தெரியாம
இந்த ஆரம்பம் கடை திறந்துருந்துச்சா பூட்டி இருந்துச்சு, அது மட்டும் தெரியும். ஆனால் இந்த கோயில் இந்த இடத்துல வச்சு தாலி கட்டினாங்க.
பிள்ளையார் கோயில் கிட்ட வச்சு எனக்கு அதுதான் ஞாபகம்.
ம்
அங்க ஒரு பிள்ளையார் கோயில் பெரிய பிள்ளையார்
கல்யாணம் பண்ண இடத்த கூட ஞாபகம் இல்லை உங்களுக்கு.
அதான் பூட்டி இருந்துச்சு இந்த நடை, அது மட்டும் நல்லா ஆகும்.
கூட்டிதான் இருந்தோம்.
பூட்டி தான் இருந்துச்சு. நம்ம அங்கே வச்சு தாலி கட்டிருப்போம்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும். கோயில் பூட்டி தான் இருந்துச்சு, அது மட்டும் நல்லா ஞாபகம் இருக்கு.
கல்யாணம் கட்டின இடம் கூட தெரியல.
கோயில் பூட்டி இருந்துச்சு. பிறகு ரெண்டாவது வந்து பிறகு சாமி கும்பிட்டு போனோம்னா எனக்கு போவோம். அப்படியே போயிட்டு போயிட்டு வா.
இப்போதான் நாங்கள் அடுத்த கோயிலுக்கு போக போகிறோம்.
இப்ப அடுத்து எங்க போக?
ரவுண்ட் போயிட்டு வரணும். போகணுமா வேண்டாமா?
எங்க வரைக்கும் போக வழி இருக்கு?
எல்லாத்தையும் பார்த்து நம்ம என்னதான் இருக்கும்.
சரி வா.
நாங்கள் அடுத்த கோயிலுக்கு போயிட்டுருக்கோம்.
இங்க ஒண்ணும் கிடையாது. வீடியோ போட போறியா?
அவ்வளவுதானா? இது அவ்வளவுதானா? போக முடியாதா?
அங்க எனக்கு பாதை இருக்கு, சும்மா போய் அதை பார்த்துட்டு வர முடியும்.
வா ஏ வாப்பா.
வாங்க அடி போயிட்டு
போவோம்.
நம் பலம் படைத்த பைக் நிப்பாட்டு இடத்துக்கே வந்துட்டோம்.
நான் செருப்பு எடுக்கல.
வண்டியை விட்ட இடம் வந்துட்டோ.
பிள்ளையார் கோயிலுக்கு எப்போ போவோம்? ஏம்மா
இது இதுல ஒரு பிள்ளையார் உண்டுல, அது எங்க? அங்கிட்டா இங்கிட்டாவ?
அந்த அங்கே ரெண்டு கோயில் இருக்கு, அந்த ஒரு கோயில் இருக்கு.
ஏங்க இதுல ஒரு பிள்ளையார் உண்டுல, அது எங்க?
ம். அந்த இதான் இருக்கும் உனக்கு.
எது?
ரெண்டாவது கோயில் இருக்குல்ல, பிள்ளையார்.
அதுக்கு எப்படி போகணும்?
இந்தா உள்ளபடி நடந்து போக வேண்டியதான்.
வந்தா போறாங்களா அப்படிதானா?
போய் பார்ப்போமா? தனி வழியா போகுது பாதை.
தண்ணிக்குள்ள கூடி கால் எப்படி நனைக்க முடியும்?
கா
அவங்க தனி வழி எங்க போறாங்க லூசு.
ஆ அந்த ஒரு பாதை இருக்கு.
ஓ
எங்க
அப்ப அது பிள்ளையார் கிடையாது. வேற கோயிலா?
வாங்கம்மா.
பார்த்து வருமா? அதை
எனக்கு ஞாபகம் இல்லை, ரொம்ப வருஷம் ஆயிட்டுன்னு. ஆனா அந்த பிள்ளையார் நல்லா பெருசா இருந்துச்சுல.
போவோம், பார்த்து வருவோம். போட்டு வந்துருமோ?
ம்.
ஏ வேண்டாம், அப்படியே நடந்து போவோம் வாங்க. எப்படி போகணும்? இப்படியா?
இந்தா.
எங்க இருந்தா வந்தானே.
ஆமா, அந்த இங்க இருந்து இறங்கிலாம் போவாங்க.
கீழே பார்த்து வா, கல்லுல வச்சுவாங்க. என்ன எப்படி இருக்கு பார்த்தியா தண்ணி?
ம். இது உள்ள தண்ணி ஓடுறது அழகா இருக்கு தெரியுமா?
ம், நான் சொல்றது வீடியோ போட்டுக்க வேண்டியதானே?
அடுத்து நாங்கள் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம்.
வேண்டாம், வேண்டாம், குளிச்சிட்டு இருக்காங்க. வேண்டாம். இந்த பிள்ளையாரா இருக்குமா இதுக்கு? இந்த பிள்ளையாரா இருக்கு.
இந்த பிள்ளையாரா இருக்க வாய்ப்பு.
அடுத்து நாங்கள் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம்.
அது பெருசா இருந்துச்சுல.
அதே தான் இருக்குமோ?
எது?
இந்த இடத்துல அதான் தான் இருக்கும்.
இதுக்கு மேலே எங்கே போக போதே?
ஆ, இந்த இடத்துல பார்த்தா செல்ல செல்ல வேற நீ வாங்கி உள்ள உள்ள போட்டுருவாங்க.
நான் பத்திரமா தான் வச்சுருக்கேன்.
நீ கொண்டானே. எவ்வளவு குடுன்னா குடுக்கணும் பாப்பா.
அப்பா காலை செல்ல நல்லா பிடிச்சி தண்ணிக்குள்ள போட்டுனா ஒன்றும் பண்ண முடியாது.
ஏ ப்ளீஸ்ப்பா. சரி.
மேலே வேலை பார்க்காத. இங்கே வந்துருவியா?
வந்துரு வந்துரு.
ஐயா வா, நல்லா பிடிச்சி காலை நல்லா ஊனி வா.
எப்பா ஏறவே முடியல, மலை மாதிரி இருக்கு.
இல்லை செல்ல நீ வாங்கி இதுல இருந்து வீடியோ போடு.
ம்.
அப்படியே நடந்து ஒரு சுத்தம் வந்து சுத்தி அப்படியே வந்து போற பாரு. அம்மாட்ட போடு பாப்பா, உனக்கு வீடியோ அரை கிடைமா எடுக்கலாம். அரை விட்டு போவோம். கோயில் இவ்வளோ தண்ணி ஓடுறது அந்த கண்மணி பாறை இது தண்ணி நிற்கி.
பாப்பா நீ கையில
ஏம்மா நான் கீழே போட மாட்டேம்மா. பிள்ளையார் கோயிலுக்கு நடந்து வந்துருக்கோம். ஜாலியாக இருக்குது. பிள்ளையார் பாட்டெல்லாம் போட்டு நல்லா அசத்திட்டு இருக்காங்க. ஏ அந்த கல்லை ஆடுது பார்த்துவா.
அந்த கல்லை மிதிக்கவே இல்லையே.
அம்மா அப்பாட்ட சொல்லி.
ஏ அம்மா அந்த பக்கம் முருகா.
என்ன
அப்பா இங்கெல்லாம் வா, சுத்துற மாதிரி இருக்கு. அம்மா காணும்.
முத்தாரம்மா எங்கே போனாலும் நமக்கு முத்தாரம்மா வந்துடலாம்.
முத்தாரமா அங்க பாருங்க யாருன்னு.
நாலு
ஆ கிளம்புதான் வந்தாலும் செஞ்சுக்கலாம்.
இங்கிட்டு கூடி தான் வரோம். இங்க கிருஷ்ணரு, காளி, சிவன் எல்லாரும் இருக்காரு. ஜாலியா நாங்க பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கோம். பிள்ளையார் கோயிலை வந்து இப்போ சுத்திட்டு இருக்கோம் நாங்க. நல்லா இருக்கு நடக்கிறதப்போ. நல்லா ஜில்லென்று காத்தடிக்கின்றன. நல்லா ஜில்லுன்னு ஒரு காத்தடிக்குது. நல்லா ஜாலியா இருக்கு. நடந்து வந்துட்டு இருக்கேன். ம் அந்த கொஞ்ச நேரம் கை வலி.
எப்ப இந்த கைக்கு வேண்டாமா?
எப்பா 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 அங்கெல்லாம் போக முடியுமாப்பா?
என்ன அப்படியே வண்டி எடுத்துட்டு கிளம்புவோம்.
அந்த கல்லு மேலெல்லாம் போக முடியுமா? அந்த அங்க
எந்த கல்லு மேல? அந்த கல்லு மேல போனா போக வேண்டிதான்.
அந்த தண்ணிக்குள்ளே இறங்கி தான் போகணும்.
அதுதான் நான் அவளுங்கன்னா போகணும்னா போக வேண்டியதானே.
அவ கேட்க மாட்டா.
அப்பா
செருப்பு போட்டு வந்துடலாம்.
யார் வேண்டுவோம்? இங்கிட்டு போனா போய்க்கிருப்பாங்க.
காசு தெரியல.
எப்பா
நான் ரொம்ப நெறைய இடங்கள மெயின்டெயின் பண்ணலன்னா அந்த இந்த மண்டபம்லாம் ரொம்ப ஒரு மாரி ஆயிட்டு.
இப்படி கூடி இறங்கி போனா அந்த கல் அந்த கல்லுக்காச்சும் போகலாம்.
அழகா இருக்கு. தம்பி, அந்த கோல்டு கலர்ல கோபுரம் தெரியுதா?
ஐயா,
ஆமா.
ஆ.
அது இன்னொரு கோயில் இருக்கு. அந்த கோயில் போகல. வேறு என்ன கோயில்?
எங்க?
நான் முதல்ல ஒரு பொண்ணு தெரியல.
அது போல, அது இனிமேதான் போய் பார்க்கணும்.
ஏம்மா எனக்கு ஒண்ணு ஆசையா இருக்குமா?
அதான் போயிட்டு நம்ம வரணுமா இருக்கும்.
ஏம்மா ஏம்மா எனக்கு அந்த கல்வெட்டுல போய் நாலு பேர் பேரையும் எழுதி வைக்கணும்.
என்ன? கிழிக்கணும் வா.
ஏப்பா எழுதி வைப்போமாப்பா? இந்த இப்படி கூடி போனா போயிடலாம்ப்பா.
உங்களுக்கு யாரையும் கூப்பிடு. உங்களுக்கு வீட்டில் விட்டு யாரையும் வர சொல்லுவேன்னா அந்த பேரு.
ஏப்பா இந்த இப்படி கூடி போய் அப்படியே இறங்குனா போயிடலாம்ப்பா. வாப்பா.
அங்க ஒரு மீனை பாருப்பா. பெரிய பெரிய மீனா இருக்கு இங்க.
ஏப்பா ப்ளீஸ்ப்பா.
ஏப்பா அங்க மீனை பாரு ஏப்பா அங்க. பெரிய பெரிய மீனா இருக்கு.
மணியத்துல பாரு.
உட்காரு கீழ, எப்படி வச்சு உட்காந்துக்கிட்டு இருக்க? அவுந்து உட்காரு, நான் இங்க உட்கார.
சரி.
சாமிக்கு மேலே உட்காரதான், அப்படி உட்காரலாம். சுண்டி காமிச்சிட்டு உட்கார. அப்போ உட்காருத போகிற இடத்துல
அம்மா, ஒரே வைஃபை கனெக்ட் பண்ணி பாரு ப்ளீஸ்மா.
கனெக்ட் ஆகாது தம்பி, நான் பார்த்துட்டேன்.
என்னப்பா செல்லும் செல்லு படும் மோசமா இருக்கு.
அதே தானே.
ம்.
பயந்துருவாரு.
எந்த பாதைக்கு வந்து அடுத்து போகிற பாதை என்ன ஞாபகம் இருக்கா?
அது லொக்கேஷன் போட்டு போய்க்கலாம்.
மாதம் மாதம் ஒரு நாள் வரணும். வர முடியுமான்னு தெரில, பார்ப்போம்.
ம், பார்ப்போம்.
மாதத்துல ஒரு நாள்னாலும் வருஷத்தில் ஒரு நாள் கல்யாண நாள் அன்றைக்காவது வரணும் நம்ம ரெண்டு பேரும்.
ம்.
அடுத்து கல்யாண நாளுக்கு வந்தோம். இதுவே பதினஞ்சு வருஷம் கழிச்சு வந்திருக்கோம்.
ம். திருநாள் அடிச்சு எந்த கோயிலும் திருநாள் எடுத்திருக்கீங்க யாராவது காடு?
அங்க அவங்க அந்த கோயில்ல குடுத்தாங்கல்ல. ஆனா இனி வந்தோம் அப்படின்னா ட்ரெஸ் கொண்டு வந்து குளிச்சுட்டு கிளம்புறப்பல பிளான் பண்ணி வரணும்.
அம்மா, இது
ம். உட்காரு பாப்பா, ஒரு அஞ்சு நிமிஷம் கோயிலுக்கு வந்தா உட்காரணும். நின்னுக்கிட்டே ஆடிக்கிட்டே அலைவா.
அப்புறம் இந்த செடி வீட்டு மேலே வைப்பாங்க தெரியுமா?
எந்த செடி?
இந்த இலைய
ஆமா.
பிள்ளையார் இலை மாதிரி இருக்கும்ல.
போயிட்டு போய் நம்ம வீட்டு மேலே இருக்குமா?
வேண்டாம் போங்க. ம்.
குட்டி நிறைய இருக்குடி, ஒரு குட்டியை பிடிக்குமா அப்படி?
பாப்பா அந்த கல்வெட்டு அதுக்குள்ள நீ எப்படி போவ? லூசா நீ?
ஏம்மா அந்த அங்கிட்டு கூடி போனா அந்த அப்படி கூடி போயிடும்.
இந்த கல்வெட்டுக்குள்ள இதுக்குள்ளையா?
ஆ
அது சவதியா கிடக்கு பாப்பா. அதுக்குள்ள போறது ஒண்ணும் இல்லை பாப்பா. என்ன இருக்கு அதுக்குள்ள?
இவ பெரிய இவா இருந்தானே கல்வெட்டுல போய் பேர செதுக்கி வைக்க போறா.
லூசா.
ப்ளீஸ் கூட்டு போப்பா.
அது உள்ள போகக்கூடாது, வேண்டாம். அது எப்படி இருக்கு பாரு. யாரும் சத்தம் போட்டுறக்கூடாது, பேசாம இரு.
பாப்பா இது வெள் வெள்ளம் வந்து நிறைய மண்ணும் சகதியுமா இருக்கிற இடம். உன் இஷ்டத்துக்குலாம் எதுவும் பண்ணக்கூடாது. சும்மா இரு.
அங்கேயாச்சும் போயிட்டு வரமா. தண்ணிக்குள்ள ஒரு இது கிடக்கு பெருமாள் தண்ணி.
இனிமே தண்ணிக்குள்ள காலை வைக்க கூடாது.
தண்ணிக்குள்ள எங்க கிடக்கு?
கோயிலுக்கு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இனிமே அப்படியே நாலு சாமியை கும்பிட்டு அப்படியே வண்டியில் ஏறிடணும். இப்போ போகல,
வேற எங்கேயும் கிடையாதா?
வேற இன்னும் எங்கே போகணும்? போகிறப்ப இன்னும் டீ ரெண்டு வடையை வாங்கினா சாப்பிடுங்க போவோம்.
ஆ அம்மா கண்காட்சிக்கு கூட்டு போறேன்னு சொன்னா போயேன் கண்காட்சிக்கு.
எங்கே கண்காட்சியில் உங்கள் அம்மா கூட்டு போக நான் வர மாட்டேன். எனக்கெல்லாம் வேற பிடிக்கல.
சரி நீ வெளியே நில்லு, நீ வெளியே நில்லு, நான் போயேன்.
ட்ரெஸ் எடுத்து நாளைக்கு வேலையை பார்க்க போக வேண்டாம் எனக்கு.
ஆ அதான் அவ்வளோ நேரம் இருக்கலாம். மணி பதினொன்று தானே ஆகுது.
மயிரும்.
ஏம்மா ப்ளீஸ்மா கூட்டு போவியாம்மா?
ம்.
கூட்டு போவியா எம்மா?
போறவும்.